அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது உனக்கு எவ்வளவு பணம் வேண்டும் என்று நினைத்து கொண்டு இந்த படத்தை பார், முப்பது நிமிடத்தில் நிச்சயம் உனக்கு கிடைத்தே தீரும். இன்னைக்கு வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது சைக்கோ சிம்பாலஜி. சைக்கோ சிம்பாலஜி மூலமா நமக்கு தேவையான பணத்தை நம்ம எப்படி ரொம்ப வேகமா நம்ம கிட்ட கொண்டு வரது அப்படிங்கிறத பார்க்க போறோம். முதல்ல சைக்கோ சிம்பாலஜினா தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன இன்ட்ரோ சொல்லிடுறேன். சைக்கோ சிம்பாலஜி அப்படிங்கிறது ஈர்ப்பு விதி மாதிரி இதுவும் ஒரு வகையில செயல்படும். இந்த சைக்கோ சிம்பாலஜிங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு உருவம் இருக்கும். அந்த உருவத்தை நம்ம ஆழ்மனதில் ரொம்ப வேகமாக பதிய வைக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது. இதை பெரிய பெரிய பிராண்ட்ஸ், கம்பெனிஸ் எல்லாருமே பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒரு உருவம்னு சொல்ற மாதிரி ஒவ்வொரு லோகோ. அதாவது இப்போ ஒரு கடிச்ச ஆப்பிள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆப்பிள் ஃபோனு, ஆப்பிள் பிராண்டு அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த மாதிரி நாலு வட்டத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆடி காரு, ஆடி பிராண்டு. இதுவே அஞ்சு வட்டத்தை பார்த்தா ஒலிம்பிக்கோடது அப்படின்னு ஒவ்வொரு சிம்பிள்ஸ் பார்த்து ஒவ்வொரு லோகோ பார்த்தே இது இந்த கம்பெனி அப்படின்னு உங்கள் மனதில் பதியுது இல்லைங்களா? அதே மாதிரி பணத்தை ஈர்க்கிறதுக்குன்னு ஒரு சிம்பிள் இருக்கு. அந்த பணத்தை நம்ம பார்க்கும்போது அந்த இது நம்ம மைண்டில் பதிய ஆரம்பிக்கும். இது வெறும் பணத்துக்காக மட்டும் அப்படின்னா கிடையவே கிடையாது, நிறைய வகையில் இருக்கு. சொல்ல போனால் மருத்துவத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய மெடிசின்ஸ்ல கூட வந்து பார்த்தீங்கன்னா டாக்டரோட சிம்பிள் இருக்கு இல்லைங்களா, இந்த பாம்பு, ரெண்டு பாம்பு பின்னி பிணையிற மாதிரி, இதுவுமே சைக்கா சிம்பாலஜியோட ஒரு சிம்பிள் தான். இந்த மாதிரி சிம்பிள்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கும்போது அது நம்ம ஆழ் மனதில் பதியும். இதே போன்று தான் கோவிலில் இருக்கக்கூடிய சிற்பங்களுமே. இதெல்லாம் பார்க்கும்போது அந்த எண்ணம் நம்மளுடைய வலது பக்க மூளையில பதியும் போது அது கிரியேட்டிவ் எனர்ஜியாக மாற ஆரம்பித்து நம்ம கேட்டது நமக்கு கிடைக்கும், நம்ம ஆசைப்பட்டது நம்மளோட விருப்பங்கள் நிறைவேற ஆரம்பிக்கும். நான் உங்களுக்கான சிம்பிள்ஸ் என்ன அப்படிங்கிறத வீடியோவில் போடுறேன். அந்த சிம்பிள் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே நீங்கள் பார்க்குற மாதிரி ஒரு இடத்துல வைங்க. இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு ரெண்டு வகை இருக்குது. ரெண்டு வகையுமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல் வகை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல, அதாவது நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியோ இல்லை காலைல எழுந்த உடனோ அந்த சிம்பிள்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கண் சிமிட்டாமல் நீங்கள் பார்க்கணும். குறைஞ்சது ஒரு ஒரு நிமிடமாவது கண் சிமிட்டாமல் பார்க்கணும். அதன் பிறகு கண்களை மூடிக்கிட்டு உங்களோட மனது கண்ணில் அந்த சிம்பிள் அப்படியே நிறுத்தணும். இதை நிறுத்தும் போது உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணுமோ அந்த பணத்தோட எண்ணலைகளோடு நீங்கள் இருந்தால் போதுமானதாக உங்களுக்கு இருக்குமே. இப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் கேட்ட பணம் உங்களுக்கு கிடைக்கும். எவ்வளவு சீக்கிரமாக உங்களுக்கு பணம் வேணும், அதாவது எவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு பணம் கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த அளவுக்கு பேர்னிங் டிசைரோட, எந்த அளவுக்கு ஆர்வத்தோட பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக உங்களுக்கு கிடைக்கும். எனக்கு வேணும், எனக்கு கிடைச்சே தீரணும் அப்படிங்கிற வெறியோட பண்ணீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கும். ஆனால் ஒரு விஷயம், நீங்கள் கேட்கக்கூடிய பணம் உங்களோட மனசுக்கு உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை உள்ளதா கேளுங்க. நீங்கள் உங்களோட மனமே உங்களுக்கு கிடைக்காதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு பெரிய தொகை கேட்காதீங்க. அதை எப்படி நம்ம பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ மாதத்துக்கு நீங்கள் ஒரு இருபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பதாயிரம் ரூபாய் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் மனதுக்கு தெரியும் இது உன்னால் இந்த பணத்தை டாலரேட் பண்ணக்கூடிய ஒருத்தன் தான், கண்டிப்பாக உனக்கு இது கிடைக்கும் அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் அதை பண்ணும்போது உங்கள் மனம் ஏற்றுக்கொள்ளும். இருபதாயிரம் ரூபா சம்பாதிக்கக்கூடிய நீங்கள் எனக்கு இரநூறு கோடி வேணும், ரெண்டாயிரம் கோடி வேணும், பத்தாயிரம் கோடி வேணும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது போய் அப்படின்னு உங்கள் மனதுக்கு நல்லாவே தெரியும். அதை மீறி நீங்கள் எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் அது உங்களுக்கு கிடைக்காது. அதனால் உங்கள் மனம் உங்களோட தகுதி இதுதான், உனக்கு இது கிடைக்கும், உனக்கு இது நடக்கும்னு சொல்லக்கூடிய அமௌண்ட்டை நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். செகண்டு, இந்த சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஜீடு சிம்பிள்ஸ்னு வாங்க. இது ஸ்டோன்ஸ்லேயே உங்களுக்கு நிறைய ஆன்லைனில் விற்பாங்க. இது ஆன்லைனில் வாங்கி உங்கள் கூட வச்சுட்டு இருந்தாவே பணம் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு உங்ககிட்ட இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக பணம் கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்தது, இதை நீங்கள் உங்கள் மொபைல் வால்பேப்பர், நம்ம ஸ்மார்ட் ஃபோன்னா நம்ம மொபைலில், அப்புறம் வாட்சில், நம்ம கம்ப்யூட்டரில், இந்த மாதிரி நம்ம பார்க்கக்கூடிய இடங்களே வச்சுட்டு இருக்கும்போது அடிக்கடிக்கு இதை நீங்கள் பார்த்துட்டு இருந்தாலும் உங்கள் ஆழ்மனதில் பதியும். இது எப்போ உங்கள் ஆழ்மனதில் பதியுதோ அப்போ நீங்கள் கேட்கக்கூடிய பணம் கிடைக்கிறதுக்கான வழிகள் கிடைக்கும். அதாவது எனக்கு நூறு கோடி வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்ட உடனே அடுத்த நாள் வீட்டு வாசலில் நூறு கோடி இருக்காது. ஆனால் நீங்கள் அந்த நூறு கோடி ரூபாய்க்கு நீங்கள் உங்களை தகுதியானவர் நினச்சிட்டு நீங்கள் அதை பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நாள் உங்களுக்கு அதை அடைகிறதுக்கான வழிகள், வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் என்ன பண்ணால் நீங்கள் கேட்ட அமௌண்ட் கிடைக்கும் அப்படிங்கிற வேஸ் கிடைக்கும். இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணால் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா அந்த பிஸ்னஸோட ஐடியா வரும். அதை நீங்கள் பண்ணினால் உங்களுக்கு நடக்கும். இல்லை இல்லை நான் என்னால் பண்ணலாம் மாட்டேன், நான் வீட்டில் சும்மா தான் உட்காந்துட்டு இருப்பேன், இது எனக்கு கிடைக்கும் அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா ஒர்க் அவுட் ஆகாது. அந்த கிடைக்கக்கூடிய வழிகளை நீங்கள் பயன்படுத்தும் போது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். சைக்கோ சிம்பாலஜி நம்ம வலது பக்க மூலையில் பதிய வைக்கிறது தான் கஷ்டமே. பதிய வச்சுட்டிங்கன்னா நடக்கும். பதிய வைக்கிறதுக்கு நான் சொன்ன மாதிரி ஒன்று தொடர்ந்து பாருங்கள், இல்லை பார்த்து கண்ணை மூடிட்டு மனக்கண்ணில் தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தாலும் ரெண்டு விதத்துலையுமே பதியும். ஒன்ஸ் பதிவு வச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஆசைப்பட்ட பணம் அடையிறதுக்கான வே உங்களுக்கு கிடைக்கும். அந்த வேயை சரியாக பயன்படுத்துனீங்கன்னா வெற்றி உங்களுடையது. நிச்சயமாக நீங்கள் ஆசைப்பட்டது கிடைத்தே தீரும் நூறு சதவீதம். இதை சரியாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பண கஷ்டத்தை எவ்வளோ சுலபமாக நம்மளால் போக்க முடியுங்கிறத நீங்களே உணர்வீங்க. நன்றி, வணக்கம்.